Your dream vacation to Dubai starts from rupees 29,999 only with GT Holidays.
Arambakkam அருகே தீமிதி திருவிழாவில் சிறுவன் தவறி விழுந்து தீக்காயம். பாதி எரிந்த நிலையில் ஐசியூவில் அனுமதி. நெருப்பில் இறங்க சிறுவன் தயங்கிய நிலையில் வலுக்கட்டாயமாக இழுத்துச் சென்றதால் விபரீதம். Tiruvallur மாவட்டம் ஆரம்பாக்கம் அடுத்த காட்டுக்கொல்லைமேடு பகுதியில் சக்தி மாரியம்மன் ஆலயம் அமைந்துள்ளது. கடந்த ஆண்டு குடமுழுக்கு நடைபெற்ற இந்த ஆலயத்தில் ஆடி மாத திருவிழாவின் ஒரு பகுதியாக தீமிதி திருவிழா கடந்த 11ஆம் தேதி இரவு வெகு விமர்சையாக நடைபெற்றது. காப்பு கட்டி விரதமிருந்த 100க்கும் மேற்பட்ட பக்தர்கள் அக்னி குண்டத்தில் இறங்கி தீ மிதித்து தங்களது நேர்த்திக் கடனை செலுத்தினர். இதில் அதே பகுதியைச் சேர்ந்த மணிகண்டன் என்பவரது 7 வயது மகன் மோனிஷ் தீ மிதிப்பதற்காக காப்பு கட்டி அலங்காரம் செய்து வந்திருந்தார். ஆனால் அக்னி குண்டத்தை பார்த்ததும் சிறுவன் மோனிஷ் அதில் இறங்க தயங்கியபடி பின்னோக்கி சென்று ஒதுங்கி நின்றார். அப்போது அங்கிருந்தவர்கள் சிறுவனை சமாதானம் செய்து வற்புறுத்தினர். மேலும் தீக்குண்டத்தில் இறங்க தயாரான நபர் ஒருவர் சிறுவனை வலுக்கட்டாயமாக அக்னி குண்டத்தில் இறங்க கைப்பிடித்தபடி அழைத்துச் சென்றார். அப்போது இருவரும் நிலை தடுமாறி அக்னி குண்டத்தில் விழுந்தனர். உடனே அருகில் இருந்தவர்கள் பாய்ந்து வந்து அக்னி குண்டத்தில் குதித்தனர். அங்கு தீயில் விழுந்த சிறுவனை நொடி பொழுதில் பாதுகாத்து மேலே தூக்கி வந்தனர். சிறுவனை மருத்துவமனைக்கு கொண்டு சென்று அனுமதித்தனர். சிறுவனுக்கு 50% தீக்காயம் ஏற்பட்டதால் கீழ்ப்பாக்கம் அரசு மருத்துவமனையில் அவரை அனுமதித்தனர். சிறுவன் தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டுள்ளான். அங்கு அவனுக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. இந்த சம்பவம் குறித்து ஆரம்பாக்கம் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். 1000க்கும் மேற்பட்ட பக்தர்கள் கூடி மிகவும் விமர்சையாக நடைபெற்ற இந்த தீமிதி திருவிழாவில் தீமிதிக்க தயங்கிய சிறுவனை வற்புறுத்தி அழைத்துச் சென்றதில் அவன் தீக்குழியில் தவறி விழுந்த சம்பவம் அப்பகுதியில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது.
6 முதலமைச்சர்களுடனான அனுபவம் பகிர்கிறார் டைரக்டர் ரைட்டர் VC Guganathan. உங்கள் Nakkheeran இதழில் சினிமா கொட்டகை புதிய தொடர் வாங்கி படியுங்கள்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.